வணக்கம், என் பேர் யு கண்ணபிரான், கருப்பூர் கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து பந்தல் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். பந்தல் பயிரில் வந்து புடலங்காய் பண்ணிகிட்ருக்கேன். புடலங்காயில் ஈஸ்ட் வெஸ்ட்டுன்ற ரகத்தில் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூங்கில் பந்தல் அமைச்சிடணும். அமைச்சிட்டு 4க்கு 4 கேப் இடைவெளி விட்டு மூங்கில் பந்தல் அமைச்சிட்டு அதுக்கப்புறம் நடுமையத்தில் கட்டை வைக்கணும். கட்டை போட்டு பாத்தி கட்டி அதில் வந்து நம்ம வந்து 2 அடிக்கு ஒன்று இந்த ஓஸு லேட்ரி ஓஸில் வந்து அங்கங்கே ஹோல்ஸ் இருக்கும், 2 அடிக்கு ஒன்று. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து விரை நடணும். விரை நட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் 7 நாள் 8 நாளில் அதோட முளைப்பு திறன் வெளியே தெரியும். தெரிஞ்ச பிறகு நீங்கள் வந்து அதிகமாக தண்ணி வந்து விட தேவையில்ல. ஒரு நாளைக்கு ஆஃப் அன் ஹவர் விட்டு செடி நல்லா வளர்கிற வரைக்கும் ஒரு 25 நாள் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் தண்ணி விட்டால் போதும். அதிகமாக தண்ணி தேவைப்படாது இப்போதைக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர கீழே இருக்கிற இலைங்களை மட்டும் நம்ம கொஞ்சம் ஒன்று ஒன்றா கட் பண்ணி விடணும். அதை இணுக்கி விட்டால் தான் சீக்கிரம் வந்து வளர்ச்சிக்கு இதுவாக இருக்கும், கொடி ஓடும். அதனால் வந்து நம்ம வந்து அந்த செடி நட்டதோட பக்கத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு குச்சி உண்டு, அதில் சணல் கட்டி நாங்கள் பந்தலில் மேலே ஏற்றி விடுவோம். அப்படி இல்லைன்னா சணல் இல்லைனாலும் ஒரு சில பேர் சவுக்கு கொம்போ இல்லை ஈச்ச மர கழியோ அந்த மாதிரி நட்டு ஏற்றுவாங்க. நாங்கள் வந்து இதுக்கு வந்து சணலை வந்து பயன்படுத்தி தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து சணல் கட்டும்போது அது வந்து அதோட கொடி வந்து பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். ஒரு 40 நாள் வரைக்கும் அந்த மாதிரி ஏறிச்சுன்னா மேலே பந்தலை தொட்டுச்சுன்னா அதோட அந்த சணல் தேவையில்லை, அதுவாக மக்கிடும். அதனால் நம்ம வந்து அந்த சணலை வந்து பயன்படுத்துகிறோம். மீதி வந்து கொடி போக ஆரம்பித்த பிறகு கீழே வந்து இந்த லேட்ரியில் வந்து நாங்கள் வந்து அதிகமான இது ரசாயன உரத்தில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ரசாயன உரம் ட்ரிப்பில் விடுவோம். இப்போ இது வந்து 40 சென்ட்டு, இது இந்த 40 சென்ட்டுக்கு நாங்கள் வந்து 2 கிலோ வந்து ஆல் 90 வந்து விடுவோம். விட்டோன்னா அதோட வளர்ச்சிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடி ஓட ஆரம்பிச்சதுன்னா 40-45 நாளில் கொடி நல்லா ஃபுல்லாக பரவலாக ஆரம்பிச்சிடும். பரவிட்ட பிறகு அதுக்கப்புறம் பூ எடுக்கிறதுக்கு நம்ம தனியாக டானிக் அடித்தா தான் வந்து அது வந்து அதோட திறனை வந்து இது பண்ணும். இல்லைன்னா இந்த பூச்சிக்கொல்லிகள் வந்து தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ரசாயன இது தான் அடிக்கிறோம். இது வரைக்கும் வந்து ரசாயன இதுவில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் இயற்கை இதுவில் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கோம். மீன் அமிலெல்லாம் இங்கேயே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பஞ்சகாவியமும் பண்ணியிருக்கேன், ஐந்திலை கரைசலும் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு அங்கே.
அதுதான் இப்போ வந்து இந்த வருஷத்துலேருந்து இந்த முறையிலேருந்து நாங்கள் வந்து மீன் அமிலமும் இந்த பஞ்சகாவியா இதுவும் அதோட நுண்ணூட்ட பொருள் வந்து நம்ம சாரம் பிடி ஆஃபீஸில் கொடுத்துட்ருக்காங்க விவசாயிங்களுக்கு. அந்த பொருளும் தான் போட்டு பண்ணிகிட்ருக்கோம் இந்த பந்தலுக்கு. அதனால் இதில் வந்து ஈல்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரில. இது வந்து ஃபஸ்ட்டு முயற்சி தான் எனக்கு. நான் வந்து 2016லேருந்து தான் இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கை முறை விவசாயன்றது இப்போத்துலேருந்து தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் வந்து இது வந்து எப்படி இருக்குன்றது ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடித்தளம் தான் போட்டிருக்கேன். அதனால் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு இனிமேல் தான் தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ரசாயன உரத்தில் பண்ணேன், அது நல்லா எனக்கு ஈல்டு கொடுத்துருந்தது. இருந்தாலும் வந்து இப்போ நிறைய வந்து இயற்கை விவசாயத்துக்கு தான் மக்கள் வந்து மாறுறாங்க. அதனால் நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இந்த இது பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. அது வந்து நான் பின்னாலே நேயர்கள்ட்ட கூட சொல்கிறேன், யூடியூப் மூலியமாகவும் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த Makkal TV மூலிமா செஞ்சு நான் வந்து சொல்கிறது என்னென்னாக்கா, இந்த பந்தல் அமைச்சர் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கட்டை போட்டுடணும். கட்டை போட்டு லேட்ரி பழுப்பு அதுக்கு மேலே இழுத்து விடணும். நிலைக்க இழுத்து விட்டு எங்கெங்கெல்லாம் தண்ணி சொட்டுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி விரைய நட்டு மேலே ஏற்றணும் பந்தலுக்கு. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு 50 நாளில் வந்து பூ எடுத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். காய வச்சதுன்னா இப்போ வந்து இந்த பந்தலுக்குன்னுன்ற போது அதிகமான தாக்கம் வந்து குளவி தான். அந்த குளவிக்கோசம் நாங்கள் வந்து ஒரு மஞ்சள் நிற அட்டையை வந்து இங்கே ஒட்டியிருக்கோம். அந்த மஞ்சள் நிற அட்டையில் வந்து நாங்கள் வந்து அழுக்காயிலோ அப்படி இல்லைன்னா கிரீஸ் அதை தடவி அது பக்கத்தில் வந்து ஒரு நூலில் கம்பியில் தொங்க விட்டுருவோம். தொங்க விட்டோன்னா அந்த குளவி வந்து அதில் வந்து ஒட்டுச்சுன்னா கம்ப்ளீட்டாக இதுவாகிடும். ஆனால் ஈல்டுக்கு வந்து எனக்கு வந்து குளவியோட தாக்கம் கம்மி தான். ஏன்னா அந்த மஞ்சள் அட்டை ஒட்டினதுனால. அதனால் மஞ்சாட்டை ஒட்டினால ஈல்டு வந்து எனக்கு இப்போ அதிகமான குளவி ஒரு 20-30 கிலோ கிட்ட எனக்கு குளவி வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருந்தது. இந்த ஈடு கம்மி, ஒரு 2 கிலோ 3 கிலோ மட்டும்தான் வருது. அதனால் எனக்கு இந்த ஈடு வந்து பிரச்சனை இல்லை, குளவிகள் பிரச்சனை இல்லை. இயற்கையான சூழல் இந்த பூச்சி தாக்கம் தான். அதுக்கு வந்து நாங்கள் ரசாயன உரம் அடித்து தான் அந்த பூச்சி விரட்டி வந்து ஓட்டுறோம். ஆனால் இந்த ஈடு வந்து இந்த பஞ்சகாவியா அதெல்லாம் மூலிமா விரட்டணும்னு ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன், செயல்முறைக்கு பண்ணிகிட்ருக்கேன். இப்போதைக்கு பட்டன்றதே கிடையாது. இந்த மாதம் தான் பயிர் வைக்கணும், இந்த மாதம் தான் பயிர் வைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் பயிர் வைக்கலாம். என்ன ஈல்டு அது கொஞ்சம் ஏற்ற மாதிரி அந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக வரும், அவ்வளோதானே கட்டி. மற்றபடி இது வந்து இந்த மாதம் தான் நடணும், அடுத்த மாதம் நட்டால் ஒன்றுமே வராது, வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து 16லேருந்து பண்ணிகிட்ருக்கேன் இந்த பந்தல் தொழில். பந்தலில் வந்து எனக்கு நல்ல ஈல்டு கிடச்சிருக்கு. இந்த 20 சென்ட்டில் வந்து எனக்கு வந்து அதாவது 20 ட்ரே 25 ட்ரே வரைக்கும் அனுப்பிச்சிட்ருக்கேன். மார்க்கெட் கோயம்பேடு மார்க்கெட்டு தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். அந்த 20 25 ட்ரேன்றது ஒரு ட்ரே வந்து குறைஞ்சபட்சம் 15 கிலோ கம்மி இல்லாமல் வரும். அதனால் எனக்கு வந்து நல்ல ஈல்டு தான் கொடுத்துருக்கு. இப்போதைக்கு வந்து இந்த பந்தல் பண்ணிகிட்ருக்கோம். இதை விட நான் வெண்டை சாகுபடியும் பண்ணிகிட்ருக்கேன், அதை விட சொரக்காவும் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மூணுத்துக்குமே வந்து எந்த ஒரு காலம் இதுவே கிடையாது, பட்டன்றதே கிடையாதுங்க. எல்லா நாள்லேயும் பயிர் வைக்கலாம். என்ன ஒன்று, ஈல்டு கொஞ்சம் கம்மியாக வரும், அதிகமாக வரும், அதுதான் கண்டி. மற்றபடி இதில் வந்து சுத்தமாக வரவே வராது, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எதுவுமே கிடையாது. இந்த 3 தோட்டப்பயிருக்கு மட்டும், புடலைக்கும் சொரக்காய், வெண்டைக்காய், இது 3 வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பயிர் வைக்கலாம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதத்தில் வச்சா வராது போகாது அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக வரும். அதுக்கான உழைப்பு வந்து நம்ம வந்து முன்ன நின்று செய்யணும். ஒரு சில மருந்துகளோ கெமிக்கல் ரசாயன உரங்களோ ஏதோ ஒன்று அடித்தா தான் அது வரும். நம்ம சும்மா வரல வரலன்னு விட்டால் கண்டிப்பாக வராது. இப்போது நாங்கள் வந்து ட்ரேயில் தான் காய் அறக்கிறோம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். 20 சென்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து 20லேருந்து 25 ட்ரே அறக்கிறோம். அந்த 25 ட்ரே வந்து டெய்லி அறப்பு கிடையாது, ஒன்று விட்டு ஒரு நாள் தான் அறக்கிறோம். வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டுருக்கோம். மீதி இடப்பட்ட கேப்பில் வந்து நாங்கள் வந்து களை எடுக்கிறது எல்லாமே வந்து எங்கள் ஃபேமிலியை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். நானும் எங்கள் ஒய்ஃபு பசங்க வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். களைலாம் எடுத்து மீதி டைமில் ரசாயனம் அடிக்கிறது, இந்த கேப்பில் இடப்பட்ட கேப்பில் ரசாயனம் அடிக்கிறதோ இல்லை களை எடுக்கிறது, பூச்சி தாக்க இலைலாம் எது இருக்கோ அதெல்லாம் பார்த்து ஒன்று ஒன்றா கிள்ளி எட்டை எடுத்து போய் போடுவோம். அந்த மாதிரி வேலைலாம் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு வந்து ஈல்டுன்னும் போது அதிகமான லாபம் தான் கொடுத்துட்ருக்கு. நம்ம ஒரு விவசாய கிராமத்தில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன ஒரு தேவையோ அதை வந்து இந்த விவசாயம் மூலிமா பண்ணிகிட்ருக்கோம். வெளியே நகரப்புறத்தை போய் எதிர்பார்க்காம நம்மளே நம்ம உழைப்பை போட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து அதிகமான லாபம் தான் கிடைக்கிது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் விவசாயம் பண்ணுறது வந்து ஒரு சில பேர் கஷ்டம் அப்படின்வாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஈடுபாடோடு செஞ்சால் அதெல்லாம் கஷ்டம் கிடையாது, நல்லா பண்ணலாம். அதை விட்டால் நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் டிரைவர் தொழிலில் தான் இருந்தேன். 2016 வரைக்கும் சென்னையில் தான் வண்டி ஓட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த கொரோனா அது இதுன்னு வந்தது. அதோட ஊரோட வந்தேன், இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன். இப்போ சரி விவசாயம் பண்ணுவோம், அப்பாவால் முடியல இப்போ, அதனால் சரி விவசாயம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு விவசாயத்துக்கு இறங்கி இந்த பந்தல் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். அதை விட்டால் எல்லாமே கூட ஃபேமிலியை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம், எந்த ஒரு இதுவும் இல்லை. இது முடிஞ்ச உடனே நாங்கள் வெண்டைக்காய் இது பண்ணுவோம். வெண்டைக்காயிலும் அதேமாரி நல்ல ஈல்டு தான். இது ஒரு நாள் அறுப்புனா வெண்டைக்காய் ஒரு நாள் அறுப்பு. அதனால் எங்களுக்கு அந்த ஒரு வெளியே போய் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இடர்பாடு கிடையாது. இது ஒரு நாள் அது ஒரு நாள் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து போதுமான வருமானம் நிலத்திலேயே கிடைக்கிது. அதனால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் அதுவும் இதேமாரி தான். எந்த நாள்லேயுமே வந்து அதுவும் பயிர் வைக்கலாம். அதுவும் ஒன்று விட்டு ஒரு நாள் தான் அறுப்பு. அது வந்து ஒரு பேக்கெட்டு 1/4 கிலோ. அந்த 1/4 கிலோவில் வந்து நம்ம வந்து குறைஞ்சபட்சம் 500 கிலோ 600 கிலோ வரைக்கும் நம்ம ஈல்டு எடுக்கலாம். அதுவும் வந்து அதுவும் ஒரு 2-2.5 மாதம் பயிர். அது 2.5 மாதம் வரைக்கும் நம்ம அதாவது அறுவடை ஆரம்பித்து அறுக்க ஆரம்பித்து 2.5 மாதம் வரைக்கும் கண்டினியூஸாக அறுக்கலாம் அதில் காய். அதுவும் ஒன்று விட்டு ஒரு நாள் தான் அறுக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் அது ஒரு ட்ரே வந்து 10 கிலோ தான் கணக்கு. 2 கிலோ 2 ட்ரே 3 ட்ரே வரும், அதுக்கு மேலே வராது. அது கொஞ்சம் ஏதாவது ரசாயனம் ஒன்று அதிகமாக போட்டால் கூட ஒரு ட்ரே 4 ட்ரே வரும், அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. 4 ட்ரேக்கு மேலே வராது ஒரு 1/4 கிலோ பேக்கெட்டில். அதுவும் வந்து நம்ம மார்க்கெட்டு கோயம்பேடு மார்க்கெட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம், சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் ஒரு ட்ரேக்கு வந்து 10 ரூபா 5 ரூபா போயிட்டுருக்கு. இப்போ விலைக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி 30 ரூபா போயிட்டுருக்கு. இப்போதைக்கு வெண்டைக்காய் வந்து 30 ரூபா போகுது. புடலை வந்து 5 ரூபா போயிட்டுருக்கு. அதனால் இந்த மாதத்தில் பயிர் வைக்கும்போது அது கொஞ்சம் அதிகமான லாபத்தை தான் கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால் இந்த டைமில் வந்து வெண்டைக்காய் வந்து வைக்கலாம். வச்சு இந்த டைமில் வந்து காய் வரணும். வந்ததுனாக்கா நல்ல ஈல்டு எடுக்கலாம். நம்மளுக்கும் வந்து ஒரு மன திருப்தி இருக்கும் ரேட் அதிகமாக விற்கிறதுனால. நல்ல ஈல்டும் வரும். மற்றபடி சொரக்காவும் பண்ணிகிட்ருக்கோம். சொரக்காவும் இப்போ கிலோ 30 ரூபா போயிட்டுருக்கு. ஆனால் என்னோடய இதுவில் வந்து முடிஞ்சிச்சு அது. அதனால் பண்ண முடியல. மற்றவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு நம்ம ஊர்லேயே. சொரக்காவும் வந்து அதுவும் எந்த செலவும் கிடையாது. அது கம்மியான இது. அது வந்து 15 நாளைக்கு ஒரு ஈடு மருந்து அடித்தாலே போதும். அதிகமாக மருந்து அடிக்க வேண்டிய தேவையே இல்லை. வெண்டைக்காவும் அதேமாரி இது வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு ஈடு அடித்தா போதும் பந்தலை பொறுத்த வரைக்கும். வெண்டைக்காய்க்கும் அதேமாரி 15 நாளைக்கு. சொரக்காய் வந்து 20 நாளைக்கு ஒரு ஈடு அடித்தாலே போதும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து சொரக்காயில் வந்து பூச்சி தாக்கம் அதிகமாக கிடையாது. அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதில் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ சொரக்காய்க்கு வந்து நீங்கள் அதிகமான மருந்து அடிக்க வேண்டிய தேவை இல்லை. மற்ற இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் மருந்து அடித்து தான் ஆகணும். 10 நாளோ 15 நாளோ ஒரு இடம் அடித்தா நல்ல ஈல்டு எடுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதை விட்டு நாங்கள் இடையில வந்து சுற்றுல வந்து கத்திரி செடியும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கத்திரி செடி வந்து சுற்றுல எதுக்குனாக்கா அந்த பூச்சி வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் கத்திரி செடியும் பண்ணிகிட்ருக்கோம் இடையில. இந்த பந்தலில் வந்து கொடி ஃபுல்லாக 40-45 நாளில் வந்து கொடி மூடிடும். கொடி மூடிட்ட பிறகு வந்து தண்ணி வந்து ட்ரிப்பில் விடுறது வந்து பத்தாது. தண்ணி வந்து இப்போ வேர் வந்து எல்லா இடமும் பரவி இருக்கும். அதனால் வந்து நாங்கள் வந்து பழுப்பு போட்டு ஃபுல்லாக ஒரு ஒரு கட்டையை போல் தண்ணி ஊறுற மாதிரி ஃபுல்லாகவே மண்டு தண்ணியாகவே ஃபுல்லாகவே பாசிடுவோம். ஃபுல்லாக பாசினா தான் அந்த செடி வந்து கூலிங்கில் காய் வந்து நிறைய பூ எடுக்கும், பிஞ்சும் வைக்கும். ஏன்னா அதுக்கான போதுமான அளவு கொடி படர்ந்த உடனே போதுமான அளவு தண்ணி பத்தாது ட்ரிப்பில். அதனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக கொடி மூடிட்ட பிறகு பழுப்பில் தான் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டு ஃபுல்லாக அந்த செடிக்கு செடிக்கு ஒரு 100 கிராம் 100 கிராம் அளவில் வந்து ரசாயன மருந்து போடுவோம். அது வந்து 2 தண்ணி வரைக்கும் அது தாக்கு பிடிச்சி அதோட வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கோம். 2 தண்ணி போயிட்டு போய் 3வது தண்ணிக்கு திருப்பி வந்து நாங்கள் வந்து திருப்பி ரசாயன உரம் போடுவோம். அந்த 3வது தண்ணின்னும் போது வந்து அப்போ வந்து இப்போ ஃபேக்டோபஸ்ன்ற ஒரு ஊட்டச்சத்து மருந்து போடுறோன்னாக்கா திருப்பி அடுத்தது 16-16ன்ற மருந்து வந்து போடுவோம். அதேமாரி தண்ணி வந்து வாரத்தில் ஒரு நாள் தண்ணி பாசுவோம். 7 நாளைக்கு ஒரு தண்ணி பாசுனா அது வந்து செடி வந்து பசுமையாக வச்சிட்ருக்கோம். எந்த ஒரு செடி வதங்களும் இருக்காது, நல்லாயிருக்கும். தண்ணி வந்து ஃபுல்லாக பரவுறதுனால வேரும் சீக்கிரம் நல்லா அங்கங்கே பரவி அதுக்கான சத்துங்களை வந்து இழுத்து செடிக்கு கொடுக்கும். அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. தண்ணி வந்து ஃபுல்லாக தண்ணி கொடி மூடினாவே தண்ணி ஃபுல்லாக பாயணும். அப்போ தான் வந்து அதுக்கான ஈல்டு அதிகமாக வரும். நீர் பாசனம் பந்தலுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து கிணத்து பாசனம் தான். எதுவும் நிலத்தடி போர் அதெல்லாம் இல்லை, கிணத்து பாசனம் தான் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக வந்து நெல் பயிரும் பண்ணிகிட்ருக்கோம். நெல் பயிரில் வந்து இப்போ தான் சேடை ஓட்டியிருக்கோம். இந்த கார்த்தி பட்டத்துக்கு நடுவோம் அதை. இப்போ வந்து அதை 2 ஏக்கர் ஓட்டி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. இந்த 2 ஏக்கரில் வந்து நாங்கள் சௌபாக்கியா நெல் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போ சாப்பாட்டுக்கு அரிசியோட விலை வந்து ஏறி போச்சு. 2500 ரூபா விற்கிது 25 கிலோ அரிசி. அதனால் இப்போ வந்து நாங்களே நெல் நட்டு வெளியே போடாமல் நம்மளுக்கு தேவையான சாப்பாட்டு ரகத்தை வந்து நாங்களே இங்கே உற்பத்தி எங்களுக்கு ரைஸ் மில்லில் கொடுத்து குத்தி நாங்கள் வச்சுருக்கோம். மீதி இது தேவைக்கு இது வந்து குண்டு நெல் நட்டு வெளியே வந்து டிஎன்பிசியில் வந்து பக்கத்து ஊரில் போடுவோம். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குண்டு நெல்லுன்னும் போது ஒரு ஏக்கருக்கு எங்களுக்கு வந்து 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டை வரைக்கும் வரும். இந்த சௌபாக்கியன்னும் போது கம்மியாக தான் வரும், 25 30க்குள்ளே தான் வரும் எங்களுக்கு. இது வந்து சாப்பாட்டுக்குன்றதுனால நாங்கள் வந்து அதிகமான ரசாயனத்தை வந்து அடிக்க மாட்டோம். குண்டு நெல்லுக்கு வந்து அடித்து இது பண்ணுவோம். அது வந்து அதுவும் வந்து 2 டைம் 3 டைம் அடிப்போம், அவ்வளோதான். அதிகமான இதுவெல்லாம் கிடையாது குண்டு நெல்லுக்கும். அது குண்டு நெல் வந்து 3 மாதத்தில் அறுவடை ஆகிடும். இது வந்து 120 நாள், 4 மாதம் கூட ஒரு மாதம் அறுவடை பண்ணுறோம். அதனால் வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதெல்லாம் வந்து இல்லாததுக்கோசம் அடியிலே வந்து வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மக்க வைப்போம். ஏன்னா வேப்பந்தழை போட்டால் கொஞ்சம் பூச்சியோட கண்ட்ரோல் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் இப்போ தான் ஓட்டியிருக்கோம். இன்னும் தழைலாம் கழித்து அதை போட்டு ரெடி பண்ணி பண்ணணும். அதுக்கு வந்து இன்னொரு கூட ஆள்லாம் தேவை. அதெல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணணும். அது பண்ணிட்ட பிறகு நான் இது பண்ணுறேன். இப்போதைக்கு நெல் இதுவில் அது ஒரு ரகம், மீதி பாரம்பரிய ரகம்லாம் நம்ம பண்ணுறதில்ல. எனக்கு வந்து இந்த ரகம் வந்து தான் பண்ணி கொஞ்சம் ஈல்டு வருது என்னோடய மண் இதுக்கு வளத்துக்கு. மற்ற ஒரு சில பேர் நல்ல பாரம்பரிய இதுவெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மாப்பிள்ளை சம்பா, கிச்சிலி சம்பா, தூய மல்லி, சீரக சம்பா அதெல்லாம் பண்ணுறாங்க. என்னோடய லேண்டுக்கு வந்து அது செட் ஆகலை என்னோடய மண் வளத்துக்கு. அதனால் நான் வந்து இந்த 39 குண்டு, பொன்னி, அதை விட்டு அந்த RNR, Sowbhagya இதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு 6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் இந்த நெல் பயிர் தொழில். இந்த நெல்லுலேயே வந்து நல்ல ஏக்கருக்கு வந்து அதான் 40 45 மூட்டை முதல் வருது. அதுக்கு மேலெல்லாம் வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் எங்கள் இதுக்கு. ஒரு சில பேர் 50 மூட்டை அறுக்கிறேன், 60 மூட்டை அறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதிகபட்சம் 35 40, அதுக்கு மேலே அறுத்தது இல்லை இது வரைக்கும். கருப்பு கவுனி நெல் நட்டேன், ஓரத்தில் சுற்றி வேலி மாரி நட்டேன் போன ஈடு. அது ஒரு ஆள் ஹைட்டு வரைக்கும் வளர்ந்துச்சு. அது வந்து என்ன சொல்கிறது, அது நெல்லாக எனக்கு அதிகமாக யூஸ் ஆகலை. ஆனால் நெல் தாளாக வந்து தாள் கத்தியாக விற்றேன். ரெண்டாக கட் பண்ணி நிறைய பேருக்கு நாற்று பிடுங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் கொடுத்து இது பண்ணேன், சேல் பண்ண அதிகம். அதனால் கருப்பு கவுனி நெல் வந்து சாப்பாடு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான் அது. அதை யாரும் அதிகமாக பயிர் வைக்க மாட்றாங்க. அதோட இது உபகரணம் வந்து நெல்லாகவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதோட தவிடு வந்து மாட்டுக்கு ரொம்ப உடம்பு சத்தான இதுவாகவும் இருக்கும். அந்த வைக்கோலும் வந்து சத்து. ஆனால் அந்த வைக்கோலை வந்து நம்ம அறுத்து தாள் கத்தை அதை நாற்று பிடுங்கி மொச்சு கட்டுறதுக்கு தாள் கத்தி 2 இதுவாக யூஸ் பண்ணலாம். சாதா நெல்லில் வந்து தாள் கத்தையில் வந்து ஒரு இது தான் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் வந்து 2 இதுவும் யூஸ் பண்ணலாம். அதனால் கருப்பு கவுனி நெல் வந்து கருப்பு கவுனியும் அந்த மாப்பிள்ளை சம்பாலாம் நல்லா உயரமாக வளரக்கூடிய நெல் ரகம். அதெல்லாம் நட்டால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வருமானத்தையும் தரக்கூடிய நெல் ரகம் அது.
ஆனால் இதெல்லாம் வந்து இந்த சௌபாக்கியா, குண்டு, RNR இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து நெல்லாக மட்டும்தான் இது கொடுக்கும். அதோட வைக்கோலாக மாட்டுக்கு சத்தான இது கொடுக்கும். ஆனால் தாள் கத்தியாக விற்கும்போது இதோட இது வந்து ரேட் அதிகம். ஒரு முச்சே வந்து 20 ரூபா 25 ரூபா விற்கிது நம்ம திண்டிவனம் இதுவில். அதனால் அந்த மாதிரி ரகமும் பண்ணலாம், பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து டிரைவர் வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன், இந்த பயிர் தொழிலும் செஞ்சிட்ருக்கேன், இப்பயும் அதே பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் டிரைவர் தொழிலோட இந்த விவசாயத்தில் வந்து நமக்கு வந்து அதிகமான லாபம் வருது. அது வந்து வெளியே போயிட்டு நம்ம திருப்பி ரிட்டன் வீட்டுக்கு வர வரைக்கும் வீட்டில் இருக்கவங்களும் பயந்துக்கின்னு நம்மளும் வெளியே பயந்துன்னு செஞ்சிட்ருக்கணும். இது வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்மளுக்கு வந்து அதிகமான டிரைவர் தொழிலோட இது விவசாயம் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் உடம்புக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்குது. எந்த ஒரு நோயும் அதிகமாக வர்றதில்லை. எல்லா வேலையும் குனிஞ்சு நிமிஞ்சு ஒரு உடலுக்கு வந்து அதிகமான எக்ஸசைஸ் தான் இருக்குது இதில். ஏன்னா ஒரு மண்டை வெட்டினா மம்டி எடுத்து குனிகிறோம், கொள்கிறோம், ஒரு செம எதனா தூக்கிட்டு போகிறோம். அதனால் ஏகப்பட்ட உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான இது தான், எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு மாதத்துக்குன்னு கணக்கு பண்ணால் குறைஞ்சபட்சம் ஒரு 20,000லேருந்து 25,000 வரைக்கும் நம்மளுக்கு இந்த விவசாயத்தில் கிடைக்கிது. பார்த்திங்கன்னா இந்த பந்தலில் வந்து காயெல்லாம் வந்து அறக்கக்கூடிய காய், அதாவது முத்தி போன காயெல்லாம் கீழே தொங்கும் ஃபுல்லாகவே எல்லாமே. இதோ பாருங்கள், இதோ பார்த்தீங்கன்னா இதோ தெரியுது பாருங்கள். இதோ இந்த மாதிரி காயெல்லாம் வந்து இதுவே வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா இன்னும் எடை கூட வரும். இப்போதைக்கு இது வந்து திட்டமான சைஸ் தான். ஆனால் நாளன்னைக்குன்னும் போது இது பெருசாகிடும், அப்போ கொஞ்சம் முத்திடும். அதனால் கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்து விலை போகாது. அதனால் அங்கே வந்து திட்டமான சைஸில் இருக்கும்போதே காயை வந்து அறுத்துருவோம். இவங்க வந்து எங்கள் ஒய்ஃபு எல்லாமே வந்து என் கூட இவங்க தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வெளியே ஏதாவது மற்ற வேலைக்கோ இல்லை எதுக்கோ போயிட்டாலும் இவங்க வந்து கூட இருந்து எல்லா வேலையும் செய்வாங்க, கொள்வாங்க. காயெல்லாம் அறுத்து அடுக்கிறது எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வளவு முடக்கான காய் இதையும் வந்து அறுத்துருவோம். ஏன்னா இதில் இருக்க பூச்சி தாக்கம் வந்து மற்ற காய்க்கு வந்து போயிடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ வளவாக இருக்குது பாருங்கள். அதனால் இந்த காயும் வந்து அறுத்து நாங்கள் தனியாக அப்புறப்படுத்துருவோம். ஏன்னா இதில் இருக்கிற பூச்சி வந்து மற்ற காய்க்கு போயிடும். அதனால் நாங்கள் அது வந்து அதையும் அறுத்து தனியாக அப்புறம் பண்ணிருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சரவு நோய் வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த நோய் வந்து வர விடக்கூடாது எப்பயுமே. இந்த சரவு நோய் வந்துச்சுனாவே ஃபுல்லாகவே சீக்கிரம் வந்து செடியை வந்து காய வச்சிரும், அதோட வளர்ச்சியை வந்து தடுத்துரும். இந்த மாதிரி இதை பாருங்கள், பூ எடுக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இந்த பூவுக்கு வந்து நல்லா பாருங்கள், அந்த பூவோட உள்ளே வந்து புழு வந்து உட்கார ஆரம்பிச்சிரும். அதனால் அப்படியே இந்த பூலேருந்து தான் பிஞ்சு வந்து உருவாருது. அந்த பிஞ்சை வந்து வர முடியாத அளவுக்கு இந்த பூ அப்படியே காஞ்ச நிலைமைக்கு ஆக்கிடும். இந்த பாருங்க, இந்த காஞ்சிருக்கு பாருங்கள், இந்த தெரியுது பாருங்கள், பூ காஞ்சிருக்கா, அந்த மாதிரி காஞ்சிரும். அதனால் இந்த சரவு நோயை வந்து வர விடக்கூடாது. இந்த சரவு நோய் இல்லாத அளவுக்கு தோட்டத்தை வந்து நல்லா வந்து பராமரிப்பு பண்ணணும். அதேமாதிரி இங்கே களை பார்த்திங்கன்னா இந்த தழை மூடுற வரைக்கும் நம்ம வந்து களை வந்து கீழே வெட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போடுற மருந்தோ இல்லை ரசாயனம் ஏதோ எதாக இருந்தாலும் செடிக்கு வந்து டைரெக்டாக அப்ளை ஆகும். இல்லைனாக்கா இருக்கிற பில்லு அதெல்லாம் அவங்க சாப்பிட்டு அவங்க புஷ்டி ஆகிடுவாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி காய் வந்து பெரிய காயாக பார்த்து அறக்கணும், நல்லா பெருசாக. அப்போ தான் வந்து எடையும் வரும், காயும் வந்து நல்லா இருக்கும், நம்மளுக்கு வெயிட்டு வரும். காய் நல்லா பெருசாக இருந்ததுன்னா. அதுக்குன்னு ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா தக்க பாஞ்ச மாரி ஆகிடும் புடலஞ்செடியை பொறுத்த வரைக்கும்.
பாருங்கள், இது வந்து கை க்ளோஸ் வந்து எதுக்குனாக்கா இந்த செடியில் இந்த காயில் வந்து பால் இருக்குது. இந்த பால் வந்து கை ஈரம். இப்போ வந்து இதுக்கு வந்து பூச்சி தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ வந்து ஆர்கானிக் பண்ணுறதுனால இதில் வந்து நாங்கள் வந்து பஞ்சகாவியாவும் இந்த மீன் அமிலமும் அடிக்கிறோம். அதை விட்டு 5 இலை கரைசலும் கூட சேர்ந்து அடிக்கிறோம். அடிக்கிறதுனால எங்களுக்கு வந்து இந்த பூச்சி இதுவெல்லாம் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் ஆகும். இது பாருங்கள், இந்த மாதிரி காய் வெம்பல். அதுக்கு தான் வந்து இப்போ தண்ணி வந்து ஃபுல்லாக பாசிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், தண்ணி வந்து இப்போ ஃபுல்லாக நீர் பாசனம் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிப்பில் வந்து பத்தலை, அதனால் இந்த நீர் பாசனம் வந்து கிணத்து நீர் பாசனம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாருங்கள், இப்போ இந்தமாரி காய் வந்து நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். இந்த பந்தலில் வந்து செடியெலாம் பாருங்கள், இப்போ வந்து இது ஃபுல்லாகவே வந்து கொடி மூட ஆரம்பிக்கும். பூ வந்து அதிகமான பூ வந்து வரும். இப்போ கீழே தண்ணி அதிகமாக பரவலாக விடுறதுனால அதனால் வந்து தண்ணி வந்து நாங்கள் நீர் பாசனம் ஃபுல்லாக பாசிகிட்ருக்கோம். இப்போ வந்து பாருங்க, காய் வந்து அறுத்துட்டு வந்து இதுமாரி ட்ரேயில் வந்து அடுக்கி நாங்கள் மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். இதுமாரி அடுக்கி அனுப்ப வச்சு அங்கே கொஞ்சம் நல்ல விலை கொடுத்து எடுப்பாங்க. மாதத்துக்குன்னு கணக்கு பண்ணால் குறைஞ்சபட்சம் ஒரு 20,000லேருந்து 25,000 வரைக்கும் நம்மளுக்கு இந்த விவசாயத்தில் கிடைக்கிது. அதனால் விவசாயம் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.